1000 செவிகள் திறக்கும், 1000 கண்கள் விழிக்கும். ஒரே அணு அசைய 1000 கதைகள் பிறக்கும். அக்டோபர் 18, 19, 20 தேதிகளில் பிற்பகல் 1:30 மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
Kaathuvaakula Rendu Kaadhal ஹே, Kaathuvaakula Rendu Kaadhal.
அதனால தாங்க நான் பொய்யா ஒரு காரணம் சொல்லிட்டு போனேன். ஒருவேளை நான் உங்ககிட்ட பெர்மிஷன் கேட்டிருந்தா வேணான்கிற பதில் தானே உங்ககிட்ட இருந்து வந்திருக்கோம். என்ன ஈஸ்வரி, நான் சொல்றது சரிதானே?
ஆ ஆ சரிதாங்க.
ஆனால் நான் அப்படி கௌரவம்லாம் பார்க்குற ஆள் இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணும். அதுக்காக நான் இறங்கி போக கூட தயார் தான். மனோகருக்கும் கல்யாண வயசாயிடுச்சு. அவருக்கு ஒரு நல்லது நடந்தா அதை பார்த்து அதிக சந்தோஷப்படுறது ஈஸ்வரியா தானே இருக்கும்.
ம்.
இதையெல்லாம் யோசிச்சு தான் நான் அவங்கள பார்க்க போனேன்.
சரி, சம்மந்தம் பேச தானே போனீங்க, ரைட்டு. அதுக்கு என்ன சொன்னாங்க உங்க முதலாளி அம்மா?
இப்போதைக்கு கல்யாணம் பண்ணுற ஐடியால இல்லை, மேற்கொண்டு படிக்கிறதா இருக்கேன்னு சொல்லிட்டாங்க. மனோகர்னு இல்லை, வேற யார் மாப்பிள்ளையா இருந்தாலும் இதுதான் அவங்க முடிவுன்னு சொல்லிட்டாங்க.
பின்ன இதெல்லாம் உண்மைன்னு நாங்கள் எப்படி நம்புறது?
அதுவும் கரெக்டு தான். வேணும்னா என் முதலாளி அம்மாவுக்கு ஃபோன் போடுறேன், என்ன பேசணும்னு நீங்களே கேட்டுக்கோங்க.
ஏங்க
இப்போ ரம்யா மட்டும் ஃபோன் எடுத்தா நான் செத்தேன்.
ஏங்க வேண்டாங்க, வேண்டாம். எங்களுக்காக நீங்க கௌரவம் பார்க்காம போனதுலயே நீங்க எப்படிப்பட்டவர்னு புரிஞ்சுக்க முடியுது. ஃபோன் பண்ணி தான் உங்க கேரக்டரை நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
நீ இப்படி சொல்ற ஈஸ்வரி, ஆனா உங்க அண்ணன் நான் ஏதோ தப்பு செஞ்ச மாதிரி என்னை சந்தேகமா பாக்குறாரே.
அதுக்கு காரணமே நான் தான் மாப்பிள்ள.
மாமா,
நான் தான் முதல்ல உங்களை சந்தேகப்பட்டேன். ஆஸ்பத்திரிக்கு போகிறேன்னதும் நான் ஃபோன் பண்ணி விசாரித்தேன். டாக்டரு எந்த அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கலன்னு சொன்னாங்க. அப்படின்னா நீங்கள் எங்கே போகிறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஃபாலோ பண்ண சொல்லி துரையை அனுப்பிச்சதே நான் தான். அப்புறம் நீங்கள் இங்கே வர்றதுக்கு முன்னாடியே நீங்கள் ரம்யாவை தான் பார்த்து பேசுனீங்கன்ற விவரமும் எங்கள் எல்லாருக்கும் தெரியும்.
ஆனால் இப்படி நாங்களா கேட்கறதுக்கு முன்னாடியே உங்கள் வாயிலேருந்து எப்போ உண்மை வந்துச்சோ அப்போவே தெரிஞ்சு போச்சு நீங்கள் யோக்கியமான ஆளுன்னு.
என்ன மாமா, என்ன போய் இப்படி சந்தேகப்பட்டிருக்கீங்களே, தப்பு தானே?
தப்பு தான் மாப்பிள்ள, தப்பு தான். தெரியாமல் பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க.
சாரிங்க, நான் கூட உங்களை தப்பா நினைச்சிட்டேன். பொதுவா நான் அவ்வளோ சீக்கிரம் மன்னிப்பு கேட்க மாட்டேன். இப்போ உங்ககிட்ட கேக்குறேங்க, என்னை மன்னிச்சிருங்க.
பரவாயில்ல ஈஸ்வரி, இப்போவாவது என்னை பற்றி புரிஞ்சுக்கிட்டியே, அதுவே போதும். சரி, நான் கிளம்புறேன்.
எங்க எங்கங்க?
வேலை தேடிதான்.
என்ன மாப்பிள்ள பேசுறீங்க? உங்களுக்கு தான் நான் சொந்தமாக தொழில் வச்சு தரேன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்புறம் நீங்கள் எதுக்கு வேலை தேடி போகணும்?
இல்லை மாமா, எப்போ என் மேலே சின்னதாக ஒரு சந்தேகம் வந்துச்சோ இதுக்கு மேலே தனியாக வேலை பார்க்கறது தான் சரியாக இருக்கும். நாளைக்கு ஒரு ரூபா காணாமல் போனாலும் ஒரு வேளை சரவணன் எடுத்திருப்பானோன்னு நீங்கள் நினச்சிட்டா அது தப்பாயிடும் மாமா.
மாப்பிள்ள,
சந்தேகங்கிறது ஒரு உறவு முறையில் சாபம் மாதிரி. ஒரு சின்ன சந்தேகம் நம்ம உறவை சாவடிச்சிடவும் வேண்டாம். நான் தனியாகவே ஒரு வேலை பார்த்துக்கிறேன் மாமா.
ஐயோ, ஏங்க இப்படி பேசுறீங்க? அதான் சொல்றோம்ல, தெரியாம ஒரு தடவை தப்பா நினைச்சிட்டோன்னு. இனிமே இது நடக்காதுங்க, கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்களேன்.
மாப்பிள்ள, வீட்டோட மாப்பிள்ளைய வர்றதுக்கு நீங்கள் ஒத்துக்கிட்டா உங்களுக்கு நான் சொந்தமாக தொழில் வச்சு தரேன்னு நான் உங்கள் அம்மாட்ட வாக்கு கொடுத்துருந்தேன். இப்போது நீங்கள் தனியாக வேலை பார்த்தீங்கன்னா நான் வாக்கு தவறணும்னு ஆயிடுவேன்ல. தயவு செஞ்சு அதுக்கு இடம் கொடுத்துடாதீங்க. இதை பாருங்க, உங்ககிட்ட நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். வேணும்னா நான் உங்களை சந்தேகப்பட்டதுக்காக உங்கள் காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
ஐயோ மாமா, என்ன நீங்க இதுக்கு போய் இவ்வளோ பெரிய வார்த்தையெல்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க? இப்போ என்ன, நான் தனியாக வேலை பார்க்காம உங்க தொழிலையே கவனிச்சுக்கணும், அவ்வளோதானே? நீங்க சொன்ன மாதிரியே நான் நாளையிலிருந்து இவங்களோட போய் தொழிலை கற்றுக்கிறேன், போதுமா?
இது போதும் மாப்பிள்ள. இன்னைக்கு நடந்த எல்லாத்தையும் மறந்துடுவோம். நாளையிலிருந்து நீங்கள் நம்ம ஆஃபீஸுக்கு போய் வேலையை கவனிங்க. நம்ம தொழிலை நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வருவீங்கன்னு நான் உங்களை முழுசாக நம்புகிறேன்.
டேய், கேட்டுக்கிட்டீங்கல்ல? நாளைக்கு முதல் வேலையா மாப்பிள்ளைய ஆஃபீஸுக்கு கூட்டு போய் எல்லாத்தையும் கரெக்டாக சொல்லி கொடுங்க. புரிஞ்சதா?
ம்.
போங்க. தங்கம், நீ என்னம்மா இன்னும் உக்காந்துருக்க?
அப்பா.
மாப்பிள்ளைய கூட்டு உள்ளே போம்மா.
ஆ, வாங்க போலாம்.
அப்பாடா, ஏதேதோ சொல்லி ஒரு வழியாக அவனுங்களை சமாளிச்சிட்டோம். நான் உண்மையாகவே ரம்யாவை எதுக்கு பார்க்க போறேன்னு தெரிஞ்சிருந்தா என்னை ஒரு வழி பண்ணியிருப்பானுங்க. இருந்தாலும் ஈஸ்வரி கொஞ்சம் ரிஸ்கான ஆளு தான். அவளை கேர்ஃபுல்லாக தான் டீல் பண்ணணும். இல்லைன்னா நம்ம அவ்வளவுதான்.
என்னங்க இன்னும் கோவமா? ஆமானா ஆமான்னு சொல்லுங்க. தயவு செஞ்சு இப்படி அமைதியா மட்டும் உட்காராதீங்க, எனக்கு கஷ்டமா இருக்கு.
நான் கோவப்படுறதே உனக்கு கஷ்டமா இருந்துச்சுன்னா நீங்க எல்லாரும் என் மேல சந்தேகப்பட்டது எனக்கு எப்படி இருந்திருக்கும் ஈஸ்வரி? நான் எங்க போறேன், யார்கிட்ட பேசுறேன்னு ஆளை வச்சு ஃபாலோ பண்ற அளவுக்கு என் மேல நம்பிக்கை இல்லாம போயிடுச்சுல்ல உங்களுக்கெல்லாம். விடு.
ஐயோ, நாங்க வேணும்னே பண்ணலங்க. இந்த பிரச்சனைக்கு காரணமே நீங்க தான்.
என்னது, நானா?
ஆமா, நீங்க தங்கச்சியோட ட்ரீட்மெண்ட் விஷயமா போறேன்னு பொய் சொல்லிட்டு போனதுதான் எங்களுக்கு சந்தேகம் வர காரணம். நீங்க ரம்யாவை தான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு போயிருந்தா எதுக்கு அண்ணன் உங்களை ஃபாலோ பண்ணிட்டு வரப்போகுது?
அதான் சொன்னனே, நான் அப்படி சொல்லியிருந்தா நீங்க என்ன போக வேண்டான்னு தடுத்திருப்பீங்க. அப்புறம் என்ன?
ஆ, ஏன் பொய் சொல்லிட்டு போனோன்னு உங்க பக்கம் ஒரு நியாயம் இருக்குல்ல, அதே மாதிரிதான் உங்களை ஏன் சந்தேகப்பட்டோன்னு எங்க பக்கமும் நியாயம் இருக்கு.
தயவு செஞ்சு ரெண்டையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்காத ஈஸ்வரி. நான் உங்களுக்கு நல்லது நினைச்சு இதை பண்ணேன். ஆனா நீங்க என் மேல நம்பிக்கை இல்லாம இப்படி பண்ணியிருக்கீங்க. ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு ஈஸ்வரி. உன் அப்பா அண்ணனுங்களை கூட விட்டுரு, நீ என்ன தப்பா தானே நினைச்ச? சொல்லு ஈஸ்வரி, தப்பா தானே நினைச்ச?
ஆமாங்க, தெரியாம அப்படி நினைச்சிட்டேன், விடுங்களேன்.
சரி, என்ன நினைச்ச சொல்லு? உன்னதான் கேட்குறேன். நீ என்னை என்னன்னு நினைச்ச?
அது உங்களுக்கும் அந்த ரம்யாவுக்கும்.
ஆ, எனக்கும் ரம்யாவுக்கும் என்ன ஏதாவது ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு நினைச்சியா? கோயிலில் உனக்கு தாலி கட்ட வந்தப்போ என் மேலே நம்பிக்கை இருக்கு, அதெல்லாம் வேண்டான்னு நீ சொன்னப்போ எனக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஆனால் அதை அசால்ட்டாக உடைச்சிட்டியே ஈஸ்வரி. சந்தேகம்னு ஒன்று வந்துட்டா புருஷன் பொண்டாட்டிக்குள்ள சந்தோஷங்கிறது இருக்காது. அதை மட்டும் புரிஞ்சுக்கோ. அதுக்கு மேலே உன் இஷ்டம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்கன்னு. இந்த உலகத்திலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது என் அப்பா தான். அவர் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், இனிமே நான் உங்களை எந்த காரணத்து கொண்டும் சந்தேகப்பட மாட்டேன். யாரு உங்களை பத்தி தப்பா சொன்னாலும், ஏன் நீங்களே சொன்னாலும் அதை நான் நம்ப மாட்டேன். இது அப்பா மேல சத்தியம். போதுமா? இப்பவாவது இந்த டாபிக்கை விடுறீங்களா? ப்ளீஸுங்க, என்னால முடியல. நான் உங்க மேல சந்தேகப்பட்டதுக்கான காரணமே எங்க நான் உங்களை இழந்துருவேனோங்கிற பயம்தான். ஆனா இனி எனக்கு அந்த பயம் இல்லைங்க. யாரு நினைச்சாலும் இனி உங்களை என்கிட்ட இருந்து பிரிக்க முடியாதுங்கிற நம்பிக்கை எனக்கு இப்போ வந்துருச்சு. என்னைக்குமே நீங்க எனக்கானவர், அது எப்பவுமே மாறாதுங்க.
ஆ
ஐயோ ஐயோ, சாரிங்க, சாரி.
ம், பரவாயில்ல.
சரி, அப்பா சொன்ன மாதிரியே இன்னைக்கு நடந்தத நம்ம எல்லாரும் மறந்துடுவோம். நாளையில இருந்து நீங்க நம்ம பிசினஸ பாத்துக்க போறீங்க. ஃப்ரெஷ்ஷா நம்ம லைஃப ஸ்டார்ட் பண்ணுவோம். என்ன சொல்றீங்க? என்னங்க, எல்லாம் ஓகே தானே?
ம்
படுங்க, காலையில சீக்கிரம் எந்திரிக்கணும்ல.
ம்.
ம்.
என்னண்ணே தனியாக நின்று யோசிச்சுக்கிட்டு இருக்க?
அந்த சரவண பயலை பற்றி தான்.
ஓ, நேற்று வசமாக சிக்குவான்னு நினச்ச, அவன் தப்பிச்சிட்டானேன்னு யோசிக்கிறியா? விடு, வேற ஒரு மேட்டரில் மாட்டாமையா போயிடுவான். அன்னைக்கு பார்த்துக்கலாம்ண்ணா அவனை.
சேச்சே, நான் அப்படி யோசிக்கல துரை.
வேற என்னத்தை யோசிச்சுக்கிட்டு இருந்த?
நாம் அவனுக்கு எவ்வளவோ கோச்சல் கொடுத்துருக்கோம். இருந்தாலும் என் வாழ்க்கை நல்லா அமையணும்னு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசியிருக்கான். அன்னைக்கு அவன் வீட்டு வாசல்ல வச்சு நம்ம சண்டை போட்டதுக்கு வேற ஒருத்தனா இருந்தா எக்கேடு கட்டு போட்டுன்னு விட்டுருப்பான். ஆனா இவன் எப்படி இவ்வளோ நல்லவனா இருக்கான்?
என்னண்ணே பேச்செல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு. இது சரியில்லைண்ணே. உனக்காக சம்மந்தம் பேச போனான்னு அவன் பக்கத்து அவையிற போலியே நீனு.
சீச்சி, நான் அப்படி சொல்லலடா.
நீ எப்படியும் சொல்ல வேண்டாம். என்றைக்குமே அவன் நம்மளுக்கு ஆகாதவன் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நேற்று அவன் அந்த பொண்ணை போய் பார்த்தது கண்டிப்பாக கல்யாண விஷயத்தை பற்றி மட்டும் இல்லைன்னு என் உள்மனசு சொல்லுது. ஒருவேளை அவன் அதுக்காக தான் போயிருந்தாலும் இதுக்கு பின்னாடி வேற ஏதாவது காரணம் இருக்கணும். அப்பாவும் ஈஸ்வரி வேணா அவனை ஈஸியாக நம்பிடலாம். நான் நம்பவே மாட்டேன். இத்தனை வருஷத்தில் வட்டி பணத்தை வசூல் பண்ணுறதுக்கு நான் இத்தனை பேரை பார்த்துருப்பேன். ஒருத்தனோட மொழியை வச்சே அவன் சொல்கிறது உண்மையா பொய்யான்னு கண்டுபிடிச்சிருவேன். எனக்கு தெரிஞ்சு அவன் ஏதோ ஒரு திருட்டுத்தனம் பண்ணுறான். அது மட்டும் ஆனால் கண்டிப்பாக உறுதி.
அட நீ ஒன்று, அவ அந்த அளவுக்கு சாமர்த்தியம்னு எனக்கு தோணலை. ஊரையே ஏமாத்தி தொழில் பண்றவங்க நாம. நம்மள ஒருத்த அவ்வளோ சாதாரணமாக ஏமாத்திடுவானா என்ன? சரி, அது இருக்கட்டும். இன்னிலிருந்து அவனை தொழிலுக்கு கூட்டு போகணும்னு அப்பா சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன பண்ண போகிறோம்?
வேற என்ன, கூட்டிகிட்டு தான் போனோம். அதான் எல்லாரும் பேசி முடிவு பண்ணிட்டாங்களே.
அப்போ அவனுக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்து டெவலப் பண்ணலான்னு சொல்றியா?
நொட்டுவாங்க. இங்கே என்ன பள்ளிக்கூடமாக வச்சு நடத்துகிறோம்? வரவன் போகிறவங்களுக்குலாம் உட்காந்து பாடம் சொல்லி கொடுக்கறதுக்கு.
அப்படின்னா முடியாதுன்னு அப்பா கேட்ட கண்டிஷனாக சொல்ல வேண்டியது தானே?
ஆஹ, அவன் நம்ம கூட தான் இருக்கணும். அப்போ தான் அவனுக்கு வகையாக குழி பறிக்க முடியும். இந்த ரியல் எஸ்டேட்டும் ஃபைனான்ஸும் மூலக்காரங்க செய்கிற வேலை.
அது இந்த மாதிரி வேலைக்காரனுக்கு சுட்டு போட்டாலும் வராது. கரெக்டான மேட்டரில் இவனை சிக்க வச்சிட்டோம்னா போதும், சின்ன பின்னமாக ஆயிடுவான்.
நீ சொல்றத பார்த்தா ஏதோ ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன் போல.
ஆமாம், அதுக்கு ஒரு வெயிட்டாக ஒரு பிளானை போட்டு வச்சுருக்கேன். வெயிட் பண்ணு, நேரம் வரும்போது நானே சொல்கிறேன்.
வாங்க மாப்பிள்ள, எப்போ வந்தீங்க?
ஏதோ பிளான் போட்டு வச்சிருக்கேன்னு சொன்னீங்களே, அப்போ தான் வந்தேன். என்ன பிளான் அது?
அது ஒன்றும் இல்லை, இந்த பிஸ்னஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து தனியாக ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சு கொடுத்துடலான்னு அப்பா சொன்னார்ல, அந்த பிளானை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
பரவாயில்லையே, நான் கூட உங்களுக்கு இதில் விருப்பம் இருக்காதுன்னு நினச்சேன். ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கீங்க.
அண்ணனுக்காக கௌரவத்தை விட்டுட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போய் பேசுனீங்கல்ல, உங்களுக்காக இது கூட பண்ண மாட்டோமா?
ம், லூசு பைய, நான் சொன்னதை அப்படியே நம்பிட்டான்.
கேன பையன் என்ன சொன்னாலும் நம்புகிறான்.
ஆ சரி மாப்பிள்ள, அப்போ கிளம்பலாமா? துரை,
அண்ணே.
அந்த கோபால்சாமி கிட்ட போய் வட்டி பணத்தை வாங்கிட்டு வந்துடு.
சரிண்ணே.
நான் மாப்பிள்ளை ஆஃபீஸ் கூப்பிட்டு போகிறேன்.
வணக்கண்ணே.
ஆ வணக்கம் வணக்கம். என்னடா பார்க்குற? மாப்பிள்ளை இனிமேல் நம்ம தொழிலை கவனிக்க போறா போல. முதல்ல கற்றுக்க போறாரு, அதுக்கப்புறமா அதை கவனிக்க போறாரு. என்ன மாப்பிள்ள, இனிமேல் நம்ம ஆஃபீஸில் எங்களை எப்படி பார்த்துக்கிறியோ அதை விட ஒரு படி அதிகமாக மாப்பிள்ளைய பார்த்துக்கணும், புரியுதா?
சரிண்ணே.
சரி போ, மாப்பிள்ளை காஃபி வாங்கிட்டு வா போ.
சரிண்ணே.
என்ன மாப்பிள்ள, காஃபி ஓகே தானே? இல்லை வேற எதுவும் சாப்பிட்றீங்களா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க, முதல்ல வேலையை பார்க்கலாமா?
ம், என்ன இவ்வளோ ஆர்வமாக இருக்கான்?
ஃபஸ்ட்டு ஃபைனான்ஸ் கம்பெனியோட விஷயங்களை பார்த்துடலாங்க. லெட்ஜர் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க, ஸ்லாப் எவ்வளோ இருக்குங்கிறத எனக்கு சொல்லி தந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நானே பார்த்துக்கிறேன்.
அதே மாதிரி எங்கெங்கே ஃபைனான்ஸ் கொடுத்துருக்கோம், ரிட்டர்ன் வர வேண்டியது எவ்வளோ இருக்குது, இன்ட்ரெஸ்ட் ரேட் என்ன, இது எல்லாத்தையும் நீங்கள் சொல்லிட்டா எனக்கு ஃபாலோ பண்ண கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்புறம் ரியல் எஸ்டேட்டில்.
இருங்க இருங்க மாப்பிள்ள இருங்க. நீங்கள் ஏதோ தொழில் கற்றுக்க வந்திருக்கீங்கன்னு பார்த்தா இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ரேஞ்சுக்கு கணக்கு கேட்குறீங்க. இப்போ என்ன அவசரம் மாப்பிள்ள? பொறுமையாக கற்றுக்க வேண்டியதெல்லாம் கற்றுக்கலாம். விட்டா ஒரே நாள் அம்பானி அவன் சொல்லுவீங்க போல. தமாஷான ஆள் மாப்பிள்ள நீங்கள். இன்னைக்கு தானே வந்திருக்கீங்க, உட்காந்து ஆஃபீஸ் எப்படி நடக்குதுன்னு பாருங்க. மற்றதெல்லாம் அப்புறம் கற்றுக்கலாம்.
இந்தாங்க காஃபி.
ஏதாவது வேணும்னா பையன்கிட்ட சொல்லி அனுப்புங்க, அவன் வாங்கிட்டு வந்து தந்துடுவான்.
இந்தாங்கண்ணா
என்னது
காஃபி.
இப்போதானே குடித்தேன்.
அதான் அரை மணி நேரம் ஆயிடுச்சே. அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு காஃபி தர சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காரு.
தம்பி வாங்க தம்பி, உங்களை தான். எப்படி இருக்கீங்க தம்பி? என்ன தம்பி அப்படி பார்க்குறீங்க? நான் தான் ரத்னசாமி, உங்கள் மாமனார் தண்டபாணியோட சிநேகிதன்.
ஓ
காபி சாப்பிடுங்க தம்பி.
ஐயோ, காஃபியா? வேணாங்க, ஏற்கனவே போதுமான அளவு சாப்பிட்டாச்சு.
ஆமாம், நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க தம்பி?
மாமாவோட ஆஃபீஸ்க்கு வந்தேன்.
ஓ, தண்டபாணி உங்களையும் அவன் தொழில் இழுத்து விட்டானா?